வந்து இப்போது ஜாப்பனீஸ் ஃபேவரட் ஃபுட் ஒன்று நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஜப்பானீஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து சால்மன், சால்மன்னு வந்து இங்கே டின்னில் ஒரு மீன் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மீனுடைய முட்டை இது பாருங்கள். இது மீனுடைய முட்டை
Lettuce.
Latest. இது வந்து முட்டைகோஸ் மாதிரி இருக்குமே, சேலட் பண்ணுவோம்ல லேட்டஸ்ட், அந்த இலை ரைஸு. இந்த ரைஸில் வந்து சால்ட்டும் வினிகரும் போட்டு வச்சுருக்கோம். கேரட், இது வந்து குக்கும்பரும் சேர்த்துக்கிறலாம். இது வந்து சீலேருந்து கடல்ல இருந்து கடல் தாவரத்துலேருந்து தயாரிக்க தயாரித்த ஒரு சீட்டு. நம்ம அந்த தோசை மாதிரிக்கு இது வந்து கடையிலேயே இந்த மாதிரி சீட்டு விற்கும். இது வந்து ஜப்பானீஸோடைய வந்து ரொம்ப இதாக இருக்கும். இது நம்ம ஊர்லேயுமே, நம்ம இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையுமே இது நல்லா நம்மளுக்கு இப்போ கிடைக்கிது. இது இப்போ இதை வந்து நம்மளுக்கு வந்து நம்ம செய்ய போகிறோம். வாங்க. இப்போ வந்து ரைஸ், அந்த ரைஸில் வந்து உப்பும் வினிகரும் போட்டிருக்கு. அதை வந்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு அவங்க எடுத்து வந்து சுனிதா தான் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். ரைஸை வந்து நல்லா ஒரு சீட்டில் ஆயில் தடவிட்டு நம்ம இந்தியன் ஸ்டைலில் நம்ம அவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து சைனீஸ் ஃபுட். இது பேர் வந்து
Sushi.
சூசி சூசி. இந்த சீட்டெல்லாம் வச்சு அழகாக செஞ்சு ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஹெல்த்தியானது. நம்மளும் இதை வந்து செய்வோம். இது எல்லாமே நம்ம வந்து இந்தியாவில் வந்து எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து கடல் தாவரத்தில் செய்கிறது தான். இது கடலில் இருக்கிற புல்லில் வந்து அதை அரைச்சி இந்த மாதிரி சீட்டாக வந்து வச்சுருக்கிறாங்க. மற்றபடிக்கு கேரட்டு இதெல்லாம் நம்ம இருக்கு. நம்ம ஊரில் வந்து இந்த மீனுடைய முட்டை வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இது ஒன்று தான் ஒரு இது, ஆனால் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்கேயாவது கிடைச்சிச்சின்னா பார்க்கலாம், இல்லாட்டா அதை இது பண்ணிக்கலாம். நல்லா பரப்பிட்டாங்க ஒரு இதில் ஆயில் தடவிட்டு ஒரு சீட்டில் கீழே அது மேலே வந்து இந்த கடல் பாசி அந்த இதை வந்து அந்த சீட்டை இது பண்ணியிருக்காங்க.
No have cucumber.
அது மேலே வந்து கேரட்,
Cheese have? Cheese?
அந்த அந்த சேலட் லீஃப் எல்லாம் போட்டு ஒன்று ஒன்றா அது மேலே அடிக்கிற வேண்டியது தான்.
Cheese also no have.
அப்படியே சுருட்டிடுறாங்க பாருங்கள். அந்த மூங்கிலில் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து பேப்பர் சீட் ஏதாவது வச்சுக்கிறலாம். மூங்கில் மேலே வச்சா ஈஸியாக அப்படி சுருட்ட வருது பாருங்கள் க்ளீனாக. அது மாதிரி நல்லா சுருட்டிடுறாங்க. நல்லா அமுக்கி ப்ரெஸ் பண்ணி நல்லா ரோலர் ஆயிடுச்சு பாருங்க. சாதம் சாதம் தான் இது. சாதத்துக்குள்ளார நம்ம இந்த கடல் பாசி, கடல் தாவரத்துலேருந்து செஞ்ச இந்த சீட்டு, இந்த கேரட் வச்சு மடிச்சிட்டாங்க. வந்து கடல் பா இது அந்த மீன் மீனுடைய சால்மன் மீனுடைய முட்டை, சால்மன் மீன்னு அந்த முட்டையை வந்து அந்த அந்த ரைஸ் மேலே இது பண்ணிட்டாங்க பாருங்க.
அது வந்து அழகாக ஜவ்வரிசி மாதிரி இருக்குது அந்த முட்டை.
Another plate.
அது மேலே அழகாக தடவிட்டாங்க. இந்த சல்மன் மீனுடைய முட்டையை வந்து அதில் போட்டுட்டு அந்த உள்ளுக்குள்ள வந்து அழகாக கடல் பாசி இதெல்லாம் வச்சுருக்கோமா, கடல் பாசின்னு சொல்லுவோம் நம்ம.
See?
இங்கே வந்து அந்த கடல் இதில் வந்து தயாரித்த இந்த சீட்டு அதுவும் உள்ளர இருக்குது. அதை கட் பண்ணி வைக்கிறாங்க பாருங்கள் க்ளீனாக. இவ்வளோ தான் சா இதோடைய இது சாப்பாடு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸி.
Uh, bring a
இது பாருங்கள், இவ்வளோ தான் இந்த ஜப்பானீஸோடைய மதிய சாப்பாடு. இது ரொம்ப நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இது பேர் Sushi.
sushi.
அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிற வேண்டியதுதான். தொட்டுக்கிறதுக்காக வஷாபி சோயா சாஸ் வச்சு இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வச்சு காமிக்கிறோம். இந்த வஷாபியவும்
Wasabi.
வஷாபி சோயா சாஸ் ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சர் இதை வந்து அப்படியே எடுத்து
Mix it. Mm. Dun dun.
பொறு பொறு, அவங்க சொல்லி காட்டட்டும்.
எடுத்து இதை வந்து ஸ்டப் பண்ணி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். சீவீட், இந்த சீவீடு வந்து மொதல் இது பண்ணியிருக்காங்க, விரிச்சிட்டாங்க. மொதல் வந்து சாதத்தை மட்டும் வச்சாங்க. இப்போ இந்த சீவீடு விரித்து அது மேலே ரைஸ் வச்சுட்டாங்க. உப்பும் வினிகரும் போட்ட சாதம் அது அது மேலே வச்சுட்டு அது நல்லா அப்ளை பண்ணிடுறாங்க. இது வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்கே. இது இந்த இது வந்து இந்த சீ சீட்டு இந்த சீட் வந்து எல்லாத்துக்கும் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தா ரொம்ப நல்லதான் இது. இந்த இது வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க எல்லாரும். இது நம்ம ஊர்லேயுமே கிடைக்குது. இது அந்த இது மேலே இந்த இதெல்லாம் வச்சிடுறாங்க எல்லாத்தையுமே. இதில் வச்ச மாதிரியே கேரட், இந்த சேலட் லீவ் வச்சு ரோலிங் அழகாக அந்த மூங்கில் இதை வச்சு சுற்றும் போது அது அழகாக சுத்த வருது பாருங்கள். நல்லா ரோல் பண்ணிடுறாங்க. நல்லா ரோல் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து அதில் வந்து மேலாப்பில் அந்த ஒயிட் சாதமும் அந்த சால்மீன் மீனுடைய முட்டையும் அதில் இருந்தது. இப்போ வந்து இந்த சீட்டு வச்சு இந்த கடல் பாசியை வச்சு அது மேலே வந்து க அந்த இதை வச்சு போட்ட உடனே அது வந்து அது க்ரீன் கலரில் தெரியுது.
Mm. Then cut.
Okay, இதை வந்து கட் பண்ணிட வேண்டியதுதான்.
Cut this.
பாருங்கள், அழகாக வந்து அந்த சீட்டை வச்சு பண்ணதுனால அந்த மேலே வந்து அந்த க்ரீன் கலராகவும் இருக்குது. இது வந்து அந்த பா இது போட்டதுனால அது ஒயிட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு வகையாக அதை செஞ்சுக்கிறலாம். இதை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.